வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு உத்தியோகத்தர்களின் சம்பளமற்ற விடுமுறைகள் இடைநிறுத்தம். ஜெனரேட்டர் புகையை சுவாசித்த குடும்ப பெண் மரணம். மனிதாபிமான உதவித்தொகையை ஒரு மில்லியன் பவுண்டுகளாக அதிகரித்த பிரித்தானியா. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். அரசு உத்தியோகத்தர்களுக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை அங்கீகரிப்பதை உடன் அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அது தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட்டு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் எஸ் ஆலோக பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய புதிய விடுமுறை விண்ணப்பங்கள் அல்லது விடுமுறை நீடிப்பு விண்ணப்பங்களை பொறுப்பேற்பதை உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்த வேண்டும் என அமைச்சின் செயலாளர் அனைத்து அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு குறித்த சுற்றறிக்கையின் மூலம் அறிவித்துள்ளார். சிரேஷ்டத்துவம் மற்றும் ஓய்வூதியத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு அதிகபட்சம் ஐந்து வருடங்களுக்கு உட்பட்டு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சம்பளமற்ற விடுமுறைகளை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலாகும் வகையில் பொது நிர்வாக சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. எவ்வாறாயினும் அமைச்சரவை தீர்மானத்துக்கு அமைய அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏற்பாடுகளின் கீழ் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விடுமுறைகளை அங்கீகரிப்பதை உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை தற்போது உள்நாட்டு வெளிநாட்டு விடுமுறையிலுள்ள உத்தியோகத்தர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள கால எல்லைக்கு அமைவாக மாத்திரம் அந்த விடுமுறையை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையில் விடுமுறைக்கான அனுமதியை பெற்று அந்த விடுமுறையை கழிக்க தயாராக இருக்கும் உத்தியோகத்தர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ள காலப்பகுதிக்கு அமைய விடுமுறையை பெற்றுக்கொள்ளும் சாத்தியமுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு விடுமுறையை பெற்றுக்கொள்வதற்காக தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்த புதிய விடுமுறை விண்ணப்பங்கள் மற்றும் விடுமுறை நீடிப்பு விண்ணப்பங்களுக்கு புதிய சுற்றறிக்கையினால் பாதிப்பு ஏற்படாது. அதேவேளை தேவைகளை பூர்த்தி செய்யாத மற்றும் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களில் குறைபாடுகள் உள்ள விடுமுறை விண்ணப்பங்கள் மீள்பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உள்நாட்டு விடுமுறைக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விடுமுறை விண்ணப்பங்களுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என பொது நிர்வாக அமைச்சு வெளியிட்டுள்ள புதிய சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீடொன்றினில் இயங்கிக் கொண்டிருந்த மின்பிறப்பாக்கியிலிருந்து வெளியான நச்சுவாயுவை சுவாசித்ததால் உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் குடும்ப பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் இன்று ஒப்படைக்கப்பட்டது. அம்பாறை மாவட்டம் கல்முனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனைக்குடி ஐந்தாம் பிரிவு புதிய வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் இந்த சம்பவம் கடந்த நான்காம் தேதி இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த அனர்த்தத்தில் புதிய வீதியில் வசித்து வந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய பெண் ஒருவரை உயிரிழந்துள்ளார். சம்பவத்தன்று குறித்த வீட்டில் தாய், தந்தை, மகள் ஆகியோர் இருந்துள்ள நிலையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வீட்டினுள் இயங்கிய ஜெனரேட்டரில் இருந்து கசிந்த வாயுவினால் ஏதோ அனர்த்தம் நேர்ந்துள்ளதை உணர்ந்த உறவினர்கள் உரிய தரப்பினருக்கு அறிவித்துள்ளனர். கார்பன் மோனாக்சைடு காற்றுடன் கலந்து நஞ்சாகிய நிலையில் அதனை சுவாசித்தமையாலேயே குறித்த பெண்ணின் மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மரண விசாரணை மற்றும் உடற்கூட்டு பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் எம் கே இப்னு அசாரின் வழிகாட்டலிலும் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே ஏ எல் லசந்த காலு ஆராய்ச்சியின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சட்ட வைத்திய அதிகாரி கசுன் பெரேரா பங்கேற்புடன் மரண விசாரணை அதிகாரி முகமது இப்ராஹிம் நஸ்ருல் இஸ்லாம் முன்னிலையில் மரண விசாரணை இடம்பெற்றது. அத்துடன் குறித்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட தந்தை மற்றும் மகள் ஆகியோர் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சம்பவம் தொடர்பில் கல்முனை தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு வழங்கப்படும் மனிதாபிமான உதவித்தொகையை பிரித்தானியா ஒரு மில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்டுகளாக அதிகரித்துள்ளது. இதற்கு முன்னதாக இலங்கையில் உள்ள பிரித்தானியா உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஆறு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ஸ்டெர்லிங் பவுண்டுகள் அளவிலான உதவியை அறிவித்தது. பிரித்தானிய அரசால் வழங்கப்பட்டுள்ள இந்த அவசர பேரிடர் உதவிகள் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆவணங்கள் இழந்து அல்லது வாகனங்கள் சேதமடைந்த வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மாவட்ட ரீதியாக நடமாடும் சேவைகளை நடத்தவுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிலைமை சீரானவுடன் டிசம்பர் நடுப்பகுதியில் இந்த திட்டம் தொடங்கும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். மக்கள் இன்னும் மோசமான சூழ்நிலையில் உள்ளனர். அவர்களின் வீடுகள் மற்றும் வாகனங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மேலும் பலர் தங்கள் வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை மீட்டெடுக்கலாம் அல்லது மீட்டெடுக்காமல் போகலாம். எனவே தேவையான தகவல்களை சேகரித்து மாற்று ஆவணங்களை வழங்க நாங்கள் நடமாடும் சேவைகளை தொடங்குவோம் என்று அவர் தெரிவித்தார். சில வாகன உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களை கண்டுபிடிக்க கூட முடியவில்லை என்றும் இதுபோன்ற நிகழ்வுகள் விரைவான ஆதரவின் அவசியத்தை எடுத்துக்காட்டுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். நிலைமை சீரானவுடன் நாங்கள் திட்டத்தை தொடங்குவோம் என்று அமரசிங்க மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக நாடுகளில் உள்ள அனைவரையும் இணைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவை வழங்க வேண்டும் என உயரிய நோக்கத்தை கொண்ட சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் புதிய தலைவராக யாழ்ப்பாணத்தை பின்புலமாக கொண்ட பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை பொறுப்பேற்றுள்ளார். குறித்த சம்பவம் இன்று சிங்கப்பூரில் நடைபெற்ற நிகழ்வில் அவர் தனது பதவியை பொறுப்பேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கைதடி மண்ணின் மைந்தனும் புனித பரியோவான் கல்லூரியின் பழைய மாணவரும் மருத்துவ உலகில் நன்கு அறியப்பட்டவருமான தவம் தம்பிப்பிள்ளை தற்போது அமெரிக்காவின் சான்ஃபோர்ட் மருத்துவமனையின் உறுப்பு மாற்று சத்திர சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வருகின்றார். அதே சமயம் இவர் அடிக்கடி இலங்கைக்கு வருகை தந்து பல்வேறு சுகாதார நலத்திட்டங்களுக்கு உதவி செய்து வருவதோடு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிறுநீரக மாற்று சிகிச்சை திட்டம் ஆரம்பிக்க காரணமான முக்கிய நபராக விளங்குகின்றார். அமெரிக்க மருத்துவ உதவி நிதியத்தின் உறுப்பினராக கடந்த இருபது ஆண்டுகளாக இலங்கையின் பல தொண்டு பணிகளில் ஈடுபட்டு பல்வேறு சேவைகளை செய்து வருகின்றார். I M H O இலங்கையில் பல்வேறு சுகாதார, கல்வி மற்றும் வலுவிழந்தவர்களுக்கு பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றது. பேராசிரியர் தவம் தம்பிப்பிள்ளை சர்வதேச சத்திர சிகிச்சை நிபுணர்கள் அமையத்தின் உலக அமைப்பின் தலைவராக அறிமுகப்படுத்தப்பட்டமை இலங்கைக்கும் யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது.